சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, ஜனாதிபதியின் மரணம் சதியென அறிந்தால் உலகப் போர் உறுதி, நிபுணர் ஒருவர் வெளிப்படை, மிக மோசமான உள்நாட்டு போரை எதிர்கொள்ளவிருக்கும் ஈரான், ஈரான் நிபுணர்கள் அச்சுறுத்தல், ஜூன் இருபத்தி எட்டு ஜனாதிபதி தேர்தல் ஈரான் அறிவிப்பு, இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஹமாஸ் தலைவர்கள் ஆகியோருக்கு சர்வதேச பிடியாணை நாள் குறித்த சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம், இஸ்ரேலிய வீரர்களுடன் ஹமாஸ் போராளிகளை ஒப்பிட உங்களுக்கு என்ன தைரியம்? இவை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி அவர்களின் மரண செய்தியானது உலகளவில் பாரிய அளவிலான அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ள நிலையில், ஈரானிய ஜனாதிபதியின் மரணத்திற்கு பின்னால் எதிரியின் கை இருப்பதாக தெரிய வந்தால் உலகப் போர் உறுதி என்றே நிபுணர் ஒருவர் வெளிப்படையாக தெரிவித்துள்ளார். அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்ட பெல் டூ ஒன் டூ ஹெலிகாப்டரின் சிதைந்த பாகங்கள் கண்டுபிடிக்கப்பட்டதை அடுத்து மிக மோசமான வானிலை காரணமாகவே விபத்து நேர்ந்திருக்கலாம் என ஈரான் தரப்பு நம்புகிறது. இந்த நிலையில் மக்களுக்கான பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கும் போது ஜனாதிபதி ரைசி வீர மரணமடைந்துள்ளதாக உள்ளூர் செய்தி ஊடகங்கள் தகவல் வெளியிட்டன. இதனிடையே அவசர அமைச்சரவை கூட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட அதில் ஜனாதிபதியின் ஆசனம் காலியாக இருந்தது என்றே தகவல் வெளியானது. இதனிடையே ஈரானிய ஊடகவியலாளர் ஒருவர் தெரிவிக்கையில், இந்த விபத்தின் பின்னணி தொடர்பில் உலக நாடுகளை விட ஈரான் தனி கவனம் எடுத்து விசாரிக்கும் என்றார். இந்த பேரிழப்பின் பின்னணியில் இன்னொரு நாடு இருப்பதாக உறுதியானால் அல்லது எதிரி நாட்டுடன் இன்னொருவர் இணைந்து செயல்பட்டார் என்றால் ஈரானிடமிருந்து கடுமையான எதிர்வினையை எதிர்கொள்ள நேரிடும் என்று தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ரைசியின் இறப்புக்கு பின்னர் தீவிரவாத தொடர்பு உறுதியானால் மூன்றாம் உலகப் போர் உறுதி என்பதில் மாற்று கருத்தில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இது ஒரு சாதாரண விபத்து என்று நம்ப ஈரானிய மக்கள் தயாராக இல்லை என்றும், உயர்மட்டத்தால் அந்த ஹெலிகாப்டர் பராமரிக்கப்பட்டு வந்துள்ளது என்றும், அதிகாரிகள் தரப்பில் இது வெறும் விபத்து என நம்ப மறுப்பதாகவும் அந்த ஊடகவியலாளர் தெரிவித்துள்ளார். மேற்கத்திய நாடுகள், குறிப்பாக அமெரிக்கா அல்லது இஸ்ரேல் நாடுகளின் கை இருக்கலாம் என்றும் சந்தேகிக்கின்றனர். ஆனால் ஈரான் தரப்பில் அல்லது அந்த நாடுகள் தரப்பில் இன்னும் இதை உறுதி செய்யவில்லை. இப்ராஹிம் ரைசி இறப்பை அடுத்து நாடு முழுவதும் ஐந்து நாட்கள் துக்கம் அனுசரிக்கப்படுகிறது. மேலும் அவரின் இறப்பு குறித்து உயர்மட்ட விசாரணைக்கும் உத்தரவிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் ஈரான் அதிபர் ரைசி இறுதியாக அசர்பையான் அதிபரை சந்தித்த போது, சிலர் எங்கள் சந்திப்பில் மகிழ்ச்சியடைய மாட்டார்கள், ஆனால் அது எங்களுக்கு முக்கியமல்ல என அசர்பையான் அதிபர் தெரிவித்ததாக சர்வதேச ஊடகங்களில் இருந்து தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளன. இதேவேளை ஈரானில் ஜனாதிபதியின் மரணம் மிக மோசமான உள்நாட்டு போரினை உருவாக்கலாம் என்ற கருத்தும் நிபுணர்கள் மத்தியில் பரவலாக பேசப்பட்டு வருகிறது. தற்போது ஜனாதிபதி ரைசியின் மரணம் அவரது இடத்திற்கான போட்டியை அதிகார மையத்தில் உருவாக்கும் என்றே நிபுணர்கள் தரப்பின் கணிப்பாக உள்ளது. அப்படி ஒரு நிலை உருவானால் அது நாட்டில் கலவரங்களை உருவாக்கும் என்றும் கூறுகின்றனர். ஈரான் நாட்டை பொறுத்தமட்டில் உண்மையான மொத்த அதிகாரமும் உச்ச தலைவரின் வசமே உள்ளது, ஜனாதிபதியிடம் அல்ல.
ஆனால் அதிகார பகிர்வு தொடர்பில் மோதல் ஏற்படும் என்றால் ஈரான் மீண்டும் மிக மோசமான நிலைக்கு தள்ளப்பட வாய்ப்பிருப்பதாக பிரித்தானிய வரலாற்று ஆசிரியர் அந்தோனி கிளீஸ் தெரிவித்துள்ளார். நாட்டின் அரசியலமைப்பு விதிகளின் அடிப்படையில் தற்போது ஜனாதிபதி பொறுப்பு அறுபத்தி எட்டு வயதான மொஹமட் மொக்பர் என்பவரிடம் ஒப்படைக்கப்பட இருக்கும் நிலையில் ஐம்பத்தி ஐந்து வயதான மொஸ்டபா ஹமேனி என்பவர் வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவர் உச்ச தலைவரின் மகன். இவர் ஜனாதிபதியாக தெரிவானால் நாட்டில் பெரும் விவாதங்கள் ஏற்படலாம் என்றும் கூறுகின்றனர். இந்நிலையில் ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி புதிய ஜனாதிபதியை தீர்மானிக்க தேர்தலுக்கான நேரம் என ஈரான் அறிவித்துள்ளது. வேட்பாளர்களின் பதிவு மே முப்பதிற்கும் ஜூன் மூன்றாம் தேதிக்கும் இடைப்பட்ட நாட்களில் நடைபெறும் எனவும் தேர்தல் பிரச்சார காலம் ஜூன் பன்னிரண்டு தொடக்கம் இருபத்தி ஏழு வரை இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஈரான் குடியரசின் அரசியலமைப்பின் பிரிவு நூற்றி முப்பத்தி ஒன்றின்படி நாட்டின் நிர்வாக விவகாரங்களை ஐம்பது நாட்களுக்கு நிர்வகிக்கவும் ஜனாதிபதி தேர்தலுக்கு தயாராகவும் ஒரு குழுவை உருவாக்க வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. அடுத்து இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு காசாவில் போர் குற்றங்களில் ஈடுபட்டதாக அவர் மீது சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் குற்றஞ்சாட்டப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து இஸ்ரேல் பிரதமருக்கு பிடியாணை பிறப்பிக்க கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அந்நாட்டின் பாதுகாப்புத்துறை அமைச்சர் யோ கேலண்ட் மற்றும் ஹமாஸ் அமைப்பின் முக்கிய தலைவர்களான Ismail Haniyeh, Yahya Sinwar, Mohammed Deif ஆகியோர் காசா மற்றும் இஸ்ரேலில் பல்வேறு போர் குற்றங்களில் ஈடுபட்டதற்கு பொறுப்பேற்க வேண்டும் என சர்வதேச குற்றவியல் நீதிமன்ற முதன்மை வழக்கறிஞர் கரீம் ஹான் தெரிவித்துள்ளார். மக்களுக்கு தேவையான உணவு உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் கிடைக்காமல் தடை செய்வதன் மூலம் மக்களை தவிக்கச் செய்வதை போர்க்கால உத்தியாக கையாள்வதாகவும் இஸ்ரேல் மீது அவர் குற்றஞ்சாட்டியுள்ளார். இதன் காரணமாக பலஸ்தீன பச்சிளங்குழந்தைகள், சிறுவர்கள், பெண்கள் ஆகியோர் அதிகளவில் உயிரிழந்து வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த கொடுமைகளுக்கு பொறுப்பேற்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். இதனிடையே ஹமாஸ் கொலைகாரர்கள் மற்றும் துஷ்பிரயோக வீரர்கள் மனித குலத்திற்கு எதிரான குற்றங்களை முன்னெடுக்க சட்டத்தரணிகள் இஸ்ரேல் பிரதமர் மற்றும் பாதுகாப்பு அமைச்சர் மீதும் அதே ஒப்பீட்டை முன்னெடுப்பது முறையல்ல என இஸ்ரேலின் வெளிவிவகார அமைச்சர் கொந்தளித்துள்ளார். மேலும் ஹமாஸ் படைகள் முன்னெடுத்த கொடூர படுகொலைகளுக்கு பதிலளிக்கும் வகையிலேயே இஸ்ரேல் போரிட்டு வருவதாக அமைச்சர் ஒருவர் விளக்கம் அளித்துள்ளார். கடந்த மூன்று ஆண்டுகளாக ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதிகளில் பலஸ்தீனியர்களுக்கு எதிரான இஸ்ரேலின் நடவடிக்கைகள் குறித்து சர்வதேச குற்றவியல் நீதிமன்றமானது விசாரணை முன்னெடுத்து வருகிறது. இரு தரப்புக்கும் எதிராக போதிய ஆதாரங்கள் இருப்பதாக நீதிபதிகள் உறுதி செய்யப்பட்டால் மிக விரைவில் கைதாணை வெளியிடப்படும் என்றே கூறப்படுகிறது. ஆனால் வல்லரசு நாடுகளின் உதவியுடன் நெதன்யாகு தப்பிக்க வாய்ப்பிருப்பதாகவே கூறப்படுகிறது.
இதற்கிடையில் உலகின் மிகவும் தார்மீக இராணுவமான இஸ்ரேலிய வீரர்களுடன் ஹமாஸ் போராளிகளை ஒப்பிட உங்களுக்கு என்ன தைரியம் என நெதன்யாகு கேள்வி எழுப்பியுள்ளார். எங்கள் சகோதர சகோதரிகளை கொன்று எரித்து கற்பழித்து கடத்திய ஹமாஸ்களுக்கும் சமதர்ம ஒழுக்கத்தில் நிகரில்லாத நியாயமான போரை நடத்திய இஸ்ரேலிய வீரர்களுக்கும் இடையில் என்ன துணிச்சலுடன் ஒப்பிடுகிறீர்கள்? ஜனநாயக இஸ்ரேலுக்கும் ஹமாஸின் கொலைகார ரபீக்களுக்கும் இடையிலான ஹேக் வழக்கறிஞரின் ஒப்பீட்டை நான் வெறுப்புடன் நிராகரிக்கிறேன். இது யதார்த்தத்தை முற்றிலும் சிதைப்பதாகும் என தெரிவித்துள்ளார். சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தினால் கைது வாரண்ட் உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட பின்னர் நெதன்யாகு கூறிய கருத்துக்களே இவையாகும். இத்துடன் இந்த பதிவானது நிறைவுக்கு வருகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media YouTube சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam Media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.